அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாள் மிதுன ராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சிம்மத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்திற்கு வரும்போது புனித பயணங்கள் அதிகரிக்கும், புகழ் கூடுங்க, உடல் ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் அகலக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி வந்த உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் வந்து கொண்டே இருக்குங்க. பல நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாம். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சாதகங்களாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. பிள்ளைகளின் முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களை சுகாதிபதியா செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து பலம் பெற்று இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. சிலர் புது வீடு கட்டி குடியேறும் வாய்ப்பும் மற்றும் ஏற்கனவே வசதி குறைந்த வீட்டிலிருந்து நல்ல வீட்டிற்கு மாறும் யோகமும் உண்டுங்க. இழுபறியான காரியங்கள் சீக்கிரம் முடிவடைய இருக்குது. தொழிலில் மந்த நிலை மாறுங்க. பயணங்கள் பலனளிக்கும் விதமாக அமையிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் சகாயம் உண்டுங்க. 7ஆம் இடத்தில் புதன் இருப்பதால் தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை துறைகளுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் அல்லது விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் இந்த தருணங்கள்ல மகர ராசினியர்களான நீங்கள் பேச்சில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டுங்க. கடன் கொடுக்கல் வாங்கல்களை தவிர்ப்பது நல்லது. எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது அவசியங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்தவரை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது சனி தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். ராகுவை போல கொடுப்பவனும் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தாலும் ராசிநாதன் வக்ர இயக்கத்தில் இருப்பதால செலவுகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சுப செலவுகளாக செய்வது நல்லது. இடர்பாடுகளுக்கு நடுவில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இடர்பாடுகள் இருந்தாலும் அதற்கு தகுந்தாற்போல் முன்னேற்றமும் ஏற்பட இருக்குது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர காலங்களில் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது நல்லது என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மகர ராசினியர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய கடகராசி சஞ்சாரம் மட்டுமில்லாமல் இந்த புத சுக்கிர யோகம் நிகழக்கூடிய தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி நடைபெறும் இத்தருணத்துல குரு சுக்கிரனும் அனுகூலமாக இல்லைங்க. திட்டமிட்டு செலவு செய்யவில்லை அப்படின்னா நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட இருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்திருப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படுங்க. அதனால் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதுமானதாக அமைகிறது. அதே போல் மகர ராசினியர்கள் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையின் மூலம் உங்களுக்கு எளிதில் குணம் கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியாது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையில்லாத வாக்குவாதம் பகையுணர்ச்சியும் மேலிடுங்க. அஷ்டம ஸ்தானத்தில் உலவும் சூரியன் கேதுவினுடைய நிலையினால் ஏதாவது ஒரு உபாதை உடலை வருத்துங்க. சில தருணங்கள்ல சிறு மருத்துவ சிகிச்சை தேவைப்படக்கூடும். திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பது சற்று கடினங்க. வெளியூர் பயணங்கள் ஏமாற்றமே மிஞ்சும். அதனால் தேவையான பயணங்களை மட்டும் மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியின் போது சனி பகவான் ஏதோ ஒரு நன்மை செய்வார் என கூறப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தற்காலிக பணியில் உள்ள அன்பர்கள் அவரவரது பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்காங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வருபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். நல்ல விளைச்சலும் எதிர்பார்க்கலாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலைக்குமே அவர்களுடைய ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினர் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்ற வாய்ப்பும் உருவாக இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. இதன் காரணமாக நிதி நெருக்கடி தளர இருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் நேரடியான தொடர்பு கொண்டுள்ளது புதன் கிரகமாகும். குரு மற்றும் சுக்கிரனும் இத்துறையின் மீது அதிகம் ஆதிக்கம் உள்ளதுங்க. இவ்விரு கிரகங்களும் ஓரளவே சாதகமாக உள்ளன. அதனால் படிப்பில் பாடுபட்டு உழைக்க வேண்டி வரும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் அசதியும் உங்களை ஆட்கொள்ளுங்க. ஓய்விற்கு உடல் கெஞ்சும். அதே போல பாடங்கள்ல மனதை செலுத்துவது சற்று கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தை கல்வியில் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசியமான பொருட்களான தண்ணீர், உரம், விவசாய வசதிகள், கால்நடைகள் குறைவில்லாது கிடைக்க இருக்கு. இருந்தாலும் மிக கடினமான வேலையில் வியர்வை சிந்தி உழைக்க நேரிடும். இதுவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதே போல மகர ராசினியர்களுக்கு குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. காரணமில்லாத கற்பனையான குடும்ப கவலைகள் உடல்நலனை பாதிக்கும். கடின உழைப்பும் ஆரோக்கியத்தை குறைத்துவிடும். பிற பெண்மணிகளுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது அவசியம். வேலை முயற்சித்து வரும் மனிதருக்கு நல்ல பணி கிடைப்பது தாமதப்படுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஸ்ரீராம ஜெயம் 108 முறை அல்லது முடிந்தால் 1008 முறை எழுதி வாங்க. புண்ணிய பலன்கள் அனுபவத்தில் கண்டு இன்புறலாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.